ஹாய் மக்களே, நான் உங்கள் Kolaru_gopi மக்களே. பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து இன்று வந்து பிறந்த நாள். எல்லாருமே நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா செல்லை ஆன் பண்ண மாதிரி டூயிங் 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 doing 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 மெசேஜாக அப்படியே வந்துக்கிட்டே இருந்துச்சு. நிறைய பேர் வந்து பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லியிருந்தீங்க மக்களே, நண்பர்களே, எல்லாத்துக்குமே நன்றி நான் வந்து தெரிவித்துக் கொள்கிறேன் மக்களே. பார்த்தீங்கன்னா எனக்கு இன்ஸ்டாகிராமில் நிறைய பேர் வந்து வாழ்த்துக்கள் சொல்லியிருந்தீங்க. அதுபோல் யூடியூப்லேயும் நிறைய பேர் வந்து வாழ்த்துக்கள் கமெண்ட் மூலமாக வந்து நிறைய பேர் வாழ்த்துக்கள் சொல்லியிருந்தீங்க. அப்புறம் ஃபேஸ்புக்கில் டொயின் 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 டொயின்னு வந்துக்கிட்டே இருக்கு. அதுலேயும் பிறந்தநாள் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. ஆனால் நிறைய எல்லாத்துக்குமே வந்து என்னால் ரிப்ளை பண்ண முடியல. கொயின் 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 வந்துக்கிட்டே இருந்தால முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்துக்குமே நான் பண்ணிட்டேன். Thank you thank you thank you thank you மச்சான், thank you மக்கள், thank you thank you. நிறைய பேத்துக்கு எல்லாம் போட்டுட்டேன். அது வேறு எத்தனை ஸ்பெல்லிங் மிஸ்டேக் போச்சோ தெரியல வேறு, அது தப்பாக எதுவும் எடுத்துக்காதீங்க, எனக்கு அவ்வளோ இங்கிலீஷ் தெரியாது வேறு. நிறைய பேர் வந்து வாழ்த்துக்கள் சொல்லியிருந்தீங்க மக்களே, எல்லாத்துக்குமே மனமார்ந்த நன்றி நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மச்சான் ரொம்ப ரொம்ப நன்றி மச்சான். நீங்கள் நிறைய மச்சான் வந்து பிறந்தநாள் வாழ்த்துக்கள் மச்சான், பிறந்தநாள் வாழ்த்துக்கள் மச்சான்னு சொல்லிட்டு இருந்தீங்க எல்லாருமே. எல்லா உறவுகளுக்கும் என்னுடைய நன்றி நான் தெரிவித்துக் கொள்கிறேன் மக்களே. நன்றி. டாடா பாய். நான் வந்து கேக்கெல்லாம் வெட்டினது கிடையாது. பார்ப்போம் சரிங்களா. கோயிலுக்கு மட்டும் போயிட்டு வந்துட்டேன் மக்களே, எல்லாத்துக்கும் சேர்த்து சாமி கும்பிட்டு வந்துட்டேன். ஓகே மக்களே, மச்சான் பாய் மச்சான்.